ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் நம சிவாய. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பிரதோஷம். நாம் தீராத கடும் நோய்களும் துன்பங்களும் நீங்க வேண்டி ஓத வேண்டிய திருப்பதிகம் பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் ஒருமுறை தன் அடியாருடன் திருச்செங்கோட்டுக்கு வருகை தந்தார். அப்போது கொங்கு நாட்டில் விஷக்காய்ச்சல் பரவியிருந்தது. அந்த விஷஜுரம் அடியார்களை பற்றி கொண்டது. விஷஜுரத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களையும் அடியார்களையும் காத்தருள வேண்டி அருளிய திருப்பதிகம் இது. செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம் என்று ஒவ்வொரு திருப்பாடலின் இறுதியிலும் ஆணையிட்டு அருளியுள்ளார். கொங்கு நாடு முழுவதும் பிணி தீர்த்தார். மக்களை வாட்டிய விஷஜுரம் நாட்டை விட்டே ஒழிந்தது. இந்த திருப்பதிகம் திருநீலகண்டம் என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறது. இன்றும் ஈஸ்வரனை வேண்டி விபூதியிட்டு இதை சொல்வோரை ஜுரமோ காய்ச்சலோ எந்த ஒரு கொடும் நோய்களோ பீடிக்காது என்று சொல்லப்படுகிறது. நாம பதிகத்தை பார்க்கலாம். திருநீலகண்டம் பதிகம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். தீரா பிணிகள் தீர்ந்திடுமே ஈசனை பாடிடவே, குளிர் ஜுரம் நீங்குமே இந்த பதிகம் பாடிடவே. குளிர் ஜுரம் நீங்குமே இந்த பதிகம் பாடிடவே. நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். அவ்வினைக்கிவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர், உய்வினை நாடாதிருப்பதும் உம் தம கூணமன்றே. கைவினை செய்தெம்பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். அவ்வினைக்கெவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவீர், உய்வினை நாடாதிருப்பதும் உம் தம கூணமன்றே. கைவினை செய்தம் பிரான் கழல் போற்றுதும் நாம் அடியோம், செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். காவினையிட்டும் குளம் பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையாலேயில் மூன்றெறி தீரென்றிரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் தீவினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். தீவினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றவையுமெல்லாம் விலை தலையாவணம் கொண்டமையாண்ட விரிசடையீர். இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவுமிவை உடையீர். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். விண்ணுலகாள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியரென்றிரு போதும் தோழப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீரும் கழலடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். மற்றினையில்லா மலை திரண்டன்னத்தின் தோளுடையீர். கிற்றமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொல்லோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்தும் திருவடியே அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
செற்றெமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றியம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்தடி கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர் கொடு வந்துமை ஏத்தும் பணி அடியோம். சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் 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 நீலகண்டம் திருநீலகண்டம். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழல் அடிக்கே உருகி மலர் கொடு வந்துமையே துதும் நாம் அடியோம். செருவிலரக்கணை சீரிலடர்த்தருள் செய்தவரே திருவிழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். திருவிழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். நாற்றமலர் மிசை நான் முகன் நாரணன் வாது செய்து தோற்றமுடைய அடியும் முடியும் தொடர்வரியீர். தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாமடியோம். சீற்றது ஆம் வினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சீற்றது ஆம் வினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். சாக்கிய பட்டும் சமனுருவாகி உடை ஒழிந்தும் பாகியமின்றி இரு தலை போகமும் பற்றுவிட்டார். பூக்கமழ் கொன்றை புரிசடையீரடி போற்றுகின்றோம். தீக்குழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். தீக்குழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவி உண்டாகிலிமையவர் கோணடிக்கண். திறம்பயின் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார். நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம் நீலகண்டம் திருநீலகண்டம். தீரா பிணிகள் தீர்ந்திடுமே ஈசனை பாடிடவே. குளிர் ஜுரம் நீங்குமே இந்த பதிகம் பாடிடவே. குளிர் ஜுரம் நீங்குமே இந்த பதிகம் பாடிடவே. நீலகண்டம் திருநீலகண்டம் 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 நீலகண்டம் திருநீலகண்டம்.